அம்பலநாதனின் தலைவனுக்கு இந்த பாடல். ஆடுங்க ஆடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார், பாடுங்க பாடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார். முத்தரையர் வம்சத்தின் முன்னோடி காளையா எப்போதும் நீயோடி வா. முத்தரையர் வம்சத்தின் முன்னோடி காளையா எப்போதும் நீயோடி வா, அழகா எப்போதும் நீயோடி வா. ஆடுங்க ஆடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார், பாடுங்க பாடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார். அம்பலநாதனின் தோள் மேலே ஆடுற அழகான அழகரையா, சங்கம் வளர்த்தம்மன் மதுரை நகரில் உனக்கொரு புகழுண்டையா. அம்பலநாதனின் தோள் மேல ஆடுற அழகான அழகரையா, சங்கம் வளர்த்தம்மன் மதுரை நகரில் உனக்கொரு புகழுண்டையா. பாசமா வாழுவான் நேசமா வாழுவான் அம்பல கூட்டமையா, பாசமா வாழுவான் நேசமா வாழுவான் அம்பல கூட்டமையா, நாங்கள் அன்பான கூட்டமையா. ஆடுங்க ஆடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார், பாடுங்க பாடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார். கல்வெட்டில் அழியாத கலையாக நிற்கிறோம் கரிகால சோழனடா, பாதத்தை நீ தொட்டு கும்பிட்டு கொண்டோடு அவன்தானே சிங்கமடா. கல்வெட்டில் அழியாத கலையாக நிற்கிறான் கரிகால சோழனடா, பாதத்தை நீ தொட்டு கும்பிட்டு கொண்டாடு அவன்தானே சிங்கமடா. வளையனா பிறந்து வம்சத்தில் உயர்ந்து கட்டி தந்தான் பாரு கல்லனடா. வளையனா பிறந்து வம்சத்தில் உயர்ந்து கட்டி தந்தான் பாரு கல்லனடா, புகழ் உள்ளதடா. ஆடுங்க ஆடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார், பாடுங்க பாடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார். முத்தரையர் வம்சத்தின் முன்னோடி காளையா எப்போதும் நீயோடி வா. முத்தரையர் வம்சத்தின் முன்னோடி காளையா எப்போதும் நீயோடி வா, அழகா எப்போதும் நீயோடி வா. ஆடுங்க ஆடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார், பாடுங்க பாடுங்க அண்ணே வாராரு செல்வகுமார்.